அருள் பாதி மருள் பாதின்னு ஏங்க சொல்கிறாங்க? என் மேலே சாமி வருது அப்படின்னா என் மேலே அருள் பாதி தான் நிற்குமா, மீதம் மருள் தான் நிற்குமா? அப்போ அருளுங்கிறது சாமி, மருளுங்கிறது நான். ஏன் அப்படி சொல்கிறாங்க? அதாவதுங்க, அருள் பாதி மருள் பாதி அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தெய்வமே என் மேலே வந்து நின்னாலும் அந்த தெய்வத்தை என்னால் உணர முடியும். எனக்கும் ஒரு சில சுய சிந்தனைகள் எனக்கு அந்த நேரத்தில் இருக்கும். முழுவதுமாக நான் மாறிட மாட்டேன், முழுவதுமாக தெய்வம் என்னை ஆட்கொண்டிராது, முழுவதுமாக நான் என்னை மறந்துட மாட்டேன். அப்போ என் சாமி என்கிட்ட 50% என் மேலே நிற்கிது அப்படின்னா 50% நான் இருப்பேன். அப்போ அதனால தான் அந்த இடத்துல அருள் பாதி மருள் பாதின்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க? சரிங்க, இன்னைக்கு அதை பற்றி தான் நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அருள் பாதி சரி, அருள் பாதி வரும்போது சொல்கிற அருள் வாக்கும் சரி, அருள் பாதி உடம்புல நிற்கும் போது செய்கிற செயல்பாடும் சரி, அந்த நேரத்தில் மருள் பேசக்கூடாது, அருள் தான் பேசணும், நான் பேசக்கூடாது. அந்த 50% என் உடம்புல இருக்க என் சாமி என்ன சொல்லுதோ அதைத்தான் நான் செய்யணும். அதை விட்டுட்டு அந்த இடத்துல என் சாமியை மீறி நான் ஒரு செயலை நான் செஞ்சேன் அப்படின்னா அது சத்தியத்துக்கு எதிரானது. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் சாதாரணமான ஆட்கள் அல்ல. அவங்கெல்லாம் என்ன சொல்றது அப்படின்னா, பல பேருக்கு பல பாடங்களை பல வித்தைகளை தெய்வத்தோட அந்த அம்சத்தை, தெய்வம் வளர்ந்த கதை, எப்படி குலதெய்வம் அப்படிங்கிற எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கிற, எப்படி சொல்றது, மேன்மையான பெருமக்கள் தான் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள். அவங்க சரியா இருக்கணுங்க, அவங்க சரியா இருக்கணும். அவங்க சரியா இருந்தா தான் எல்லாம் சரியா இருக்கும். புரியுற மாதிரி சொல்றேன். என்கிட்ட நான் ஒரு சாமியாடி, நான் ஒரு மருளாடியா கூட இருக்கேன்னு வைங்க. என்கிட்ட குறி கேட்க வர்றாங்க, அருள்வாக்கு கேட்க வர்றாங்க. அப்ப அவங்க பெரிய பிரச்சனையோட வர்றாங்க. அப்ப என் மேல நான் என் சாமியை நான் இறக்கி கேட்கும்போது என் சாமி என்ன சொல்லுதோ அதைத்தான் நான் சொல்லணும். அப்படி இல்லாம அருள்வாக்கு கேட்க வந்தவங்க மேல அவங்க நிறைய பணம் கொடுப்பாங்க, நிறைய பொன் கொடுப்பாங்க, பொருள் கொடுப்பாங்க. அவங்களுக்கு எனக்கு தனிப்பட்ட ஒரு சில விருப்பு வெறுப்பு இருக்கு அப்படிங்கிறத நான் மனசுல வச்சு என் மேல வர்ற சாமியை நான் மீறி என்னுடைய செயல், என்னுடைய ஆசையானது அந்த இடத்துல வெளிப்பட்டு நான் வந்து ஒரு தவறான ஒரு செயலை செஞ்சுட்டேன் அப்படின்னா எனக்கு பாதிப்பாயிரும். இந்த தெய்வத்தை சுமக்கிற எனக்கு பாதிப்பாயிரும். ஏன்னா அந்த இடத்துல சத்தியம் பேசல.
ஏன் அப்படின்னா தெய்வம் பேசுனா அது சத்தியம்தான் பேசும், வேற எதுவுமே பேசாது. தெய்வத்தை மீறி மனுஷன் பேசுனா தெய்வத்துக்கு தெரியுங்க. நான் வந்து ஒரு செயலை செஞ்சு அந்த செயல் சரியா இல்லாம அந்த செயல் இருக்கிற சத்தியத்தின் பக்கம் நிற்கிற பிள்ளைகளை காயப்படுத்திருச்சு அப்படின்னா அந்த கோபக்குறி என்னைய தாக்கும்ல. அப்ப என் மேல சாமி வந்தாலும் இந்த சாமியை சுமக்கிற தேகம் அதுக்கு காரணமா அமையும்ல. இந்த பதிவின் மூலமா என்ன சொல்றேன் அப்படின்னா, சாமியை சுமக்கிற சாமியாடிகள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விருப்பு வெறுப்புகளை கடந்து உங்க மேல வர்ற சாமி என்ன சொல்லுதோ அதை மட்டுமே சொல்லணும், அதை மட்டுமே செயல்படுத்தணும். எதுக்கும் ஆசைப்படாம தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை மனசுல வைக்காம முன்னாடி வந்தது ஒரு யாராவது ஒரு ஆள் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க யாரு பெத்த பிள்ளையே வந்தாலும் அவங்க பெத்த பிள்ளைன்னு நான் பார்க்கக்கூடாது. சாமியை மதிச்சு வந்திருக்காங்கப்பா அப்படின்னு தான் நான் அவங்கள பார்க்கணும். பெத்த தாயே வந்து நின்னாலும் என் தாய் இல்லை, சாமியை மதிச்சு வந்திருக்காங்க அப்படிதான் நான் பார்க்கணும். அப்ப அப்படி நான் பார்த்தா தான் அவங்களுக்கு சரியா என் சாமி சொல்லு. எங்க அம்மா வந்து நிற்கிறாங்க, என் பிள்ளை வந்து நிற்கிது, என் அண்ணன் வந்து நிற்கிறான், என்னுடைய உறவுகள் வந்து நிற்கிது, அதனால அவங்களுக்கு சாதகமா உன்னை சொல்லுவோம், உன்னை செய்ய சொல்லுவோம், உன்னை செய்வோம்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னா நான் என் மேல சுமக்கிற சாமிக்கு துரோகம் பண்றதுக்கு சமம். அதனால இந்த பதிவுல நான் மறுபடியும் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, தெய்வம் அப்படிலாம் அந்த சாமியாடிகளை விட்டுறாது. புதுசா சாமியாடி அருள்வாக்கு சொல்றவங்களாம் விட்டுறாது. முடிஞ்சளவு அவங்கள திருத்த முயற்சிக்கும், நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கும். இது போன்று மற்ற சாமியாடிகள் மூலமாக ஒரு சில அழகான சக்தியான ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்க முயற்சிக்கும். நீ போற பாதை சத்தியத்தின் பாதை இல்லப்பா, நீ அதுல போகாத, நீ எடுக்கிற முடிவு தப்பு, நீ செய்கிற செயல் தப்புன்னு அந்த சாமி அவங்க மேல யார் மேல இருந்தாலும் அவங்க மேல வர்ற சாமி அவங்ககிட்ட சொல்லும். அதை நாம் அறிஞ்சு நாம எப்போதுமே தெய்வத்தை நாம் இந்த தேகத்துல சுமந்தோம் அப்படின்னா நேர்மையான வழியில தான் நம்ம போகணுமே தவிர சத்தியத்தின் வழி அதர்மத்தின் வழி நாம போகக்கூடாது. ஆசைகளுக்கு மட்டும், பேராசைகளுக்கு மட்டும் நாம அடிபணிஞ்சிடக்கூடாது. அதாவதுங்க, இதை நான் ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, மருத்துவர்களுக்கு சமங்க சாமியாடிகள். உடம்புல இருக்க நோயை தீர்த்து கொடுக்கிறது ஆகச்சிறந்த மருத்துவர்களாக இருந்தாலும் இது போன்று தீ வினைகள்ல சிக்கி கஷ்டங்கள்லையும் கண்ணீர்களையும் எதிர்மறை சக்திகள்ல சிக்கி நிற்கிற அவங்க எல்லாத்தையும் அதுல இருந்து காத்து நிற்கிறது குலதெய்வம், குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள். அவங்க எப்போதுமே இந்த எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு நீதிபதி எப்படி இருப்பாரு, அந்த நீதியின் அந்த தராசு எப்படி இருக்கும், அதே மாதிரி இருக்கணும், அதே மாதிரி இருக்கணும். ஒரு அணு அளவு கூட மாறக்கூடாது. அப்படி மாறுச்சு அப்படின்னா அங்க ஒரு சில பாதிப்புகள் ஏற்படும். இப்ப இன்னொரு ஒரு உதாரணம் புரியுற மாதிரி சொல்றேன். அந்த இடத்துல ஏன் அருள் பாதி மருள் பாதின்னு இப்ப அருளை விட்டுட்டு மருள் செய்யற செயலுக்காக அந்த ஒரு உதாரணத்தை சொல்றேன். ஒருத்தவங்க அருள்வாக்கு கேட்க வர்றாங்க, சத்தியத்தின் வழி நிக்கிறாங்க அவங்க. என் சாமி தாப்பா எல்லாம், என் சாமிக்கு மேல எதுவும் இல்லை, என் சாமியா பார்த்தா என்னை காப்பாத்துனா காப்பாத்துட்டோம், இல்லாட்டினா நாங்க உயிரை கூட நாங்க இழக்க நாங்க தயாரா இருக்கோமப்பா அப்படின்னு மலை போல நம்பி இருக்கிற அந்த சாமியை மட்டுமே கும்பிட்ற ஒருத்தவங்க அருள்வாக்கு வர்றாங்க, கேட்க வர்றாங்க, என்கிட்ட கேட்க வர்றாங்கன்னு வைங்களேன். அப்ப நான் என்ன பண்றேன், அவங்கள தப்பா புரிஞ்சுக்கிறேன். அந்த இடத்துல அருளை விட்டுட்டு மருள், நான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு சில சிந்தனைகளையும் தனிப்பட்ட புரிதலையும் வச்சு அவங்கள நான் தப்பா புரிஞ்சுக்கிறேன். தப்பா புரிஞ்சுட்டு நீங்க செஞ்சது தப்பு அப்படின்னு தவறா முடிவெடுத்து அந்த இடத்துல என் மேல சாமி வருது. சாமி வரும்போது அந்த சாமி அந்த இடத்துல நிக்கல, அந்த செயலை செய்ய சொல்லலை, அந்த அருள் பேசலை, மருள் மட்டுமே பேசுது. நானா பேசி அவங்களுக்கு ஒரு செயலை செய்ய சொல்லி ஒரு இதை சொல்லி அவங்களுடைய அந்த அந்த மக்கள் பெரும் கஷ்டத்துக்கு உள்ளாகிறாங்க. அப்ப அவங்களுடைய சாமிக்கு கோவம் வருது. சத்தியத்தின் வள்ளி நானே கதின்னு இருந்த என் பிள்ளைக்கா இந்த நிலைமை அப்படின்னு கோவம் வருது. அந்த சாமி இந்த சாமி கூட வாக்குவாதம் பண்ணுது. எப்பா நான் சொன்னனப்பா, என் வாகனம் என்னை மீறி செஞ்சுட்டானப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த வாகனம் பதில் சொல்ல, ஓ வாகனம் மீறி செஞ்சா தப்பு இழைச்சவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும்லப்பா, தண்டனையை கொடுப்பா, அப்ப தாப்பா வலியிலையும் கண்ணீரிலையும் கஷ்டத்திலையும் இருக்கிற சனங்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு அந்த இடத்துல சாமி அந்த இடத்துல எதிர் வாக்கு எதிர் கோரிக்கை வைக்குது. அதுக்கு அந்த சாமி சொல்லுது, ரெண்டு சாமியும் பேசுது, ஏப்பா நீ எப்படி சத்தியத்தின் வழி நிக்கிறியோ அதே மாதிரி நான் காலத்துக்கு நின்று வர்றவன்டா, என்னை மீறி இப்ப வரைக்கும் நடந்ததில்லை, நடந்துருச்சு. யாரு என்ன பண்ணாலும் எப்படி தப்பா ஒரு செயலை செஞ்சிருந்தாலும் நானாவே இருந்தாலும் அதுக்குரிய தண்டனையை நான் அனுபவிச்சு தாண்டா ஆகணும், உன் பிள்ளைக்கு நீதி கிடைக்குமா பாப்போ அப்படிங்கிற மாதிரி சாமி வாக்கு கொடுக்குது. இப்ப அந்த இடத்துல தவறு இழைத்தவர்கள் அங்கே தண்டிக்கப்படுகிறார்கள். பதிவு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் நீதியா நீதியா காலத்துக்கு நிக்கணும், முக்காலத்துக்கு நிக்கணும்.
முடிவு எடுக்க முடியலையா, சாமி பேசலையா, அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க முடியல, எனக்கு தெரியலன்னு விட்டு விலகிறணும். அவங்களுடைய அந்த ஒவ்வொரு மக்களுடைய அந்த நல்ல எண்ணங்கள், அவங்க செஞ்ச நல்ல விஷயங்களை புரிஞ்சுக்காம ஆசை பேராசைகள் விருப்பு வெறுப்புகளுக்காக நாம நம்ம மேல வர்ற சாமியை நாம மீறி நாம ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா அதற்குரிய பலாபலன் நாம அனுபவிச்சே ஆகணும். அதனால தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் அன்பர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு சொல்றேன், உரிமையோட சொல்றேன், உங்க குலதெய்வத்தை மலை போல நம்புங்க, மலை போல நம்புங்க. உங்க குலசாமியை விட வேற யாரும் உங்களுக்கு அழகான நீதி பெற்று கொடுக்க எந்த தெய்வமும் வராதுங்க. நீங்க அழுதாலும் உங்களை அழுக விட்டு கூட உங்க அழுத கண்ணீரை தொடக்குமே தவிர உங்க பக்கம் அந்த அழுத கண்ணீரை கூட துடைக்காம நான் வரவே வரமாட்டேன்டான்னு மட்டும் ஒதுங்கி நிக்காது. என் பிள்ளைய கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்ட என் பிள்ளைகளுக்கு நீதி வேணும்னு எங்கேயும் நிற்க. அதான் நம்மளுடைய குலதெய்வம். அப்பேற்பட்ட குலதெய்வத்தை அந்த குலதெய்வம் விரும்புகிற அந்த சத்தியத்தின் வழி நாம எப்போதுமே நடக்கணும். தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் நடக்கணும். நீதிபதி எப்படி ஒரு தீர்ப்பு சொல்லுவாரோ அதுபோல அந்த சாமியாடிகள், அந்த அருளாளர்கள், அந்த மேன்மக்களுடைய நாவிலிருந்து அருள்வாக்கு வரணும். தீர ஆராய்ஞ்சு பல ஆதாரங்களோட எப்படி ஒரு தீர்ப்பு வெளியிடப்படுகிறதோ அதுபோல தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் அந்த தெய்வம் அங்கே ஆராய்ஞ்சு அலசி 8 திசைகளையும் எல்லா மக்களையும் உள்ள புகுந்து சுத்தி முத்தி வந்து பார்த்ததுக்கு அப்புறம்தான் அந்த நாவுல அருள்வாக்கு சொல்லணும். அந்த அருள்வாக்கு அவங்களை காத்து நிக்கணும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.